எங்க இருந்து வர்றீங்க?
மூணாறு எஸ்டேட்ல இருந்து வர்றேன்.
காப்பி தூள் கொண்டு வந்தீங்களா?
காப்பி தூளெல்லாம் வந்து மூட்டையில கட்டி வச்சிருக்கேன்.
சரி சரி.
நீ போகும்போது வாங்கிக்க. நாங்க அக்கா தங்கச்சி நாங்க மொத்தம் ஏழு பேரு.
ஏழு பேரு.
ஏழு பேர்த்துல நான் ஒரு ஆளுதான் மூணாறு எஸ்டேட்ல வாக்கப்பட்டிருக்கேன்.
ஆ வாக்கப்பட்டிருக்கீங்க.
ஆமா, மிச்சம் எங்க அக்கா தங்கச்சி பூரா இந்த நத்தத்துப்பட்டியில வாக்கப்பட்டிருக்காங்க.
ஆ ஆ வாக்கப்பட்டிருக்கீங்க.
இருந்தாலும் எங்க அக்கா தங்கச்சி பூரா காணா.
ம்
பாக்குற யார் யார் எங்க இருக்காங்க, எங்க அக்கா மூத்தவங்க எங்க இருக்காங்க, இளையவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு நல்லா போட்டோ எடுத்தேன்.
ஆ ஆ
நல்லா எடுத்தேன். கேமரா எடுத்து நல்லா யூடியூப்ல போடு இருக்கட்டும்.
ஆ ஆ அக்கா கூப்பிடவா?
இருந்தாலும் என்னை கூப்பிடுறீங்களா? கூப்பிடுங்க பாப்போம்.
ஆ அடியே மூக்காயே.
என்னடா பொடிய செடியே
ஏய் ஏய், வேன்ல வரையில என்ன சொன்னேன்?
மாமா
நத்தத்துப்பட்டி வந்து எங்க சொந்தக்காரங்க ஊரு, எங்க தாய்மாரு, அக்கா தங்கச்சி, எங்க பெரியம்மா எல்லாரும் இருப்பாங்க.
பூரா நம்ம சொந்த பூரா நம்ம சொந்தக்காரங்க. ஆமா மாமா.
ஒழுக்க சுருக்கமா பாடி வரணும்னு சொன்னானா இல்லையா அவனே?
ஹலோ, நீங்க உங்க முகம் இருக்க முகம் அந்த ஐம்பொண்ணு உங்க முகத்துல உட்கார்ந்து இருக்கு.
ஆ சரி, உக்காந்துருக்கு.
அதனால அதனால உங்களை பொன் போல சட்டிங்க.
சரி, பொன் போல சக்தி. ஆ
ஆமா, இரு ஒரு நிமிஷம். உன் புருஷன் நல்லா இருக்கானாடி? யாத்த எங்கிட்டு போய் தண்ணியை போட்டு எங்கிட்டு படுத்திருக்காரோ யாருக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு பாட்டோட கூப்பிடுங்க.
ஆ கூப்பிட்டுறேன்.
நான் அழகா ஒழுக்கம் ஜலக்கம் அழகா வர்றேன்.
ஆ பாடி வாங்க.
போடுங்க பாப்பா.
ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு, ஏறி உடுப்பட்டுமா? எசப்பாட்டு படிக்கட்டுமா? முக்காயி இளஞ்சிட்டு பொண்டுகளா, பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா? கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்டிருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன். ஓடோடி வந்திருந்தா ஓட பக்கம் போயிடலாம், ஓட பக்கம் போயிடலாம், ஓட பக்கம் போயிடலாம், முக்காயி ஓட பக்கம் போயிடலாம்.
முதல்ல உப்பாட்டா கடிக்கு.
ஏய்,
எதுக்கு ஓட பக்கம் கூப்பிட்ட?
மீன் பிடிக்க.
மீன் பிடிக்க. என்ன எங்க மாமா எட்டி எட்டியே போறாரு.
உன்னை பார்த்து வந்தேன்.
இங்க பாரு, இவர் தான் என் புருஷன்.
ஆ அப்படியா?
ஆமா, எப்படி உட்கார்ந்துருக்காரு வர ஆள் அழகா.
உன்னை பார்க்கறதுக்காண்டி உட்காந்துருக்காரு.
என்னைய பார்த்ததுமே அந்த பக்கம் திரும்பிக்கிட்டாரு.
ஆ சரி,
இருக்கட்டும் மச்சான். அதாவது ஓர பக்கம் எதுக்கு கூப்பிட்ட?
மீன் பிடிக்கலாம்னு கூப்பிட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
நூறு நாள் வேலை இருக்கு.
ஆ ஆ சரி.
நூறு நாள் வேலைக்கு போனா அங்க போனதுமே ரொம்ப கடுசா வேலை ஆக்குறவங்களா இருக்காங்க.
ஆமா.
அதனால அந்த நூறு நாள் வேலை பார்த்து முடிச்சதுமே கிளர்க்கிட்ட கையெழுத்து வாங்கணும்.
ஆ முடிச்சதுமே ஆமா.
வாங்கணும்ல.
ஆ
அதனால கையெழுத்து கையெழுத்து போடுவாரா?
கையெழுத்து நல்லா போடுவார்.
மாமா உங்க பேனால மை இருக்கா? மை இருந்தா தானே கையெழுத்து போட முடியும்.
ஆமா.
பரவாயில்ல, அவரும் போட்டுருவேன் இருக்காரு.
சரி.
பரவாயில்ல, நீங்க கூப்பிட்டீங்க, எனக்கு எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ ஆ ஆ இந்தா வந்திருக்காள் உன் தங்கச்சி.
என் தங்கச்சி வந்திருக்காளா? அடியே சக்கராத்தி, அடியே
ஆ.
என்னடி அக்கா
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி.
சரி,
ஆ, என்ன உனக்கு செவிடா காது?
அக்கா வந்திருக்கல்ல, அக்காவை நீ எப்படி கூப்பிட போற?
ஆமா. எப்படி அழகா கூப்பிடவா?
எங்க கூப்பிடு பாப்போம்.
ஆ?
உம்
சரி. ஏ அக்கா அக்கா, ஏ மூக்காய் அக்கா, ஏ அக்கா அக்கா, ஏ மூக்காய் அக்கா. ஆமோ. ஆ,
சக்கரத்தை எங்க அக்கா அந்த மூத்த வந்தா உட்காந்துருக்க வாரி. ஐயா ஆத்தே, இந்த கண்ணாடி விட்டு உட்காந்துருக்காங்க வாரு.
எங்க
இவங்க தான் மூத்தவங்க.
பரவாயில்லடி. அப்படியா?
ஆமா, இருக்கட்டும், நீ அக்காவை கூப்பிட்ட, அதனால இந்த குடத்துக்குள்ள இழந்த பழம் வச்சிருக்கேன்.
ஆ சரி. ஆ இழந்த பழம் வச்சிருக்கியா?
ஆமா, இந்த இழந்த பழத்தை எங்க மாமா என் புருஷனுக்கு விற்கலாம்னு பாக்குறேன்.
சரி, இப்ப என்ன செய்ய போற? ஆ
அவரு செல்ல செல்ல நோண்டிக்கிட்டே இருக்காரு.
ஏய் எல்லாத்துக்கும் குடிடி.
ஏய், அவர் தாண்டி நல்ல காப்பிடிய நல்ல காப்பிடி வாங்கினாருன்னு வச்சுக்க, நல்லா கடுக்கு புட்டுக்கு கடுக்கு புட்டுக்குன்னு மல்லுவாரு.
என்ன? ஆ போதும் முடி.
எப்படி வேற தெரியுமா?
ஆ
இழந்த பழம் இழந்த பழம் அது செக்க வந்த பழம், இழுக்கு பழம், எல்லாரும் வாங்கு பழம், அது எடுக்கணும் பிறந்த பழம், அது எங்க இழந்த பழம் இழந்த பழம். அடியே, இங்க இழந்த பழம் யாரும் வாங்குற மாதிரி தெரியல.
என்னடி? ஏண்டி
என்னன்னு கேட்டோன்னா இழந்த பழமே அவங்களுக்கு புடுக்கலடி.
நீ இப்படிக்குத்தான் வாங்குவாங்களா?
அப்புறம் எப்படி விற்கணும்?
நான் சொல்ற மாதிரி சொல்லுடி.
போடு பாப்போம்.
எத்தனையோ பேர்கிட்ட எந்த படம் பார்த்தையே, கொடுத்து பார்த்த பழக்கம் இல்லை, என் சைஸ் பார்த்தையா? சும்மா சொல்லியா? எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பார்த்தையே, கொடுத்து பார்த்த பழக்கம் இல்லை, என் சைஸ் பார்த்தையா? கைக்கு அரை நீ படிச்சு பார்த்தா வாட்டமா இருக்குது
இப்படி விட்டாலும் வாங்குற மாட்டாங்க.
சரி.
அப்படி எங்க மாமே மச்சனை பாரு ஊரை உட்கார்ந்து இருக்காங்க.
ஆமா,
மேல ஊரை என் கொழுந்தனார் ஊரை உட்கார்ந்து இருக்காங்க.
அது எப்படி மேலே ஏறி உட்காந்துருக்கா உன்னை பார்க்கத்தானா?
இல்லடி, அவங்களுக்கு பூரா மூலங்கள் இருக்குமா என்னன்னு தெரியல, பூரா மேல ஏறி உட்காந்து இருக்கட்டும்படி பரவாயில்ல.
ஏய் ம்
அக்கா வந்து முளைப்பாரி போட்டிருக்கேன், அதனால கும்மி அடிக்கணும்.
சரி. ஆமா ஆமாடி, எப்படி வருவ?
அதனால அடக்கம் தொடக்கமா எப்படி வர்றேன் தெரியுமா? அண்ணன் நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பேன். சின்ன நட நடப்பேன், சீனி சக்கரை போல இருப்பேன். மச்சான் சீனி சக்கரை போல இருப்பேன். நானும் ஒரு நல்ல
ஆமா.
ஏண்டா கடிக்கு வந்த கடிக்கு வேலை வரும்போது மட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கு, மட்டும் ஓங்குதிய கைய ஒழுக்கமாறு விளக்கமாறு பிஞ்சு வாங்க பிஞ்சு. நானூறு நல்ல தண்ணி, நல்ல வெள்ள உப்பு தண்ணி, எங்க ஊரு பைப்பு தண்ணி, இங்க வந்து வாங்குறாங்க மச்சான், இங்க வந்து வாங்குறாங்க.
ஆமா. ஏய் இங்க ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்கானே, அவனை போய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயா அப்பா, எங்க மாமனே உட்காந்துருக்காரு.
அவர் அவர் மண்டை மேல போய் என்ன பண்ண?
என்னடி அடியே ஆடி பாடி வந்து ஆடி பாடி வரும்போது ஆத்திரம் தடக்கனால அதை அடக்க முடியல.
எத?
மோத்திரம்
அடாடா, அதுக்காக?
மோண்டதை பாத்தியா? ஓடுகிற ஓட்டத்தில் ஒரு மைல் தூரத்தில், ஓடுகிற ஓட்டத்தில் ஒரு மைல் தூரத்தில், எங்க ஆயிரத்து பிள்ளை, எங்க ஆயிரத்து பிள்ளை, கூட்டத்தில் வாடி வார மச்சான், கூட்டத்தில் வாடி வார.
ஆமா.